TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். அதில் PGTRB Economics பொருளாதாரம் பாடத்துக்கு Tamil medium and English medium material plus test page வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். சிலபஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்ல ஒவ்வொரு யூனிட்டுக்கு கீழேயுமே வந்து நிறைய சப் டாபிக் இருக்கு. யூனிட் 8, யூனிட் 9 இந்த ரெண்டுலையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் எக்கனாமிக்னா என்ன, அதை பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நிதி ஆயோக்னா என்ன, நிதி ஆயோக்குடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் வந்து நம்ம நல்லா டீட்டெயிலாக படித்தோம் அப்படின்னா ஈஸியாக இந்த சிலபஸை நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேவா? TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். அதில் PGTRB Economics பொருளாதாரம் பாடத்துக்கு Tamil medium and English medium material plus test page வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக்கு டெஸ்ட் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்தபடியாக வந்து பிரைம் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த பிரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் syllabus wise, unit wise, degree level, UG, PG, reference இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி நம்ம சிலபஸில் உள்ள டாபிக் வைஸ் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த சிலபஸை நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு யூனிட் இருக்குது, அந்த யூனிட்ல நம்ம எந்தெந்த டாபிக் வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னுமே வந்து நிறைய பேர் கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சு படிச்சுக்கிருவீங்க. சேம் டைம் ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் எனக்கு இது புரியலை, இன்னும் கொஞ்சம் ஒரு வீடியோவாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிலபஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்ல ஒவ்வொரு யூனிட்டுக்கு கீழேயுமே வந்து நிறைய சப் டாபிக் இருக்கு. இப்போ நுண்ணியல் பொருளாதாரம்னா என்ன, அதே மாதிரி பேரியல் பொருளாதாரம்னா என்ன. இப்போ நுண்ணியல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பொருளாதாரம், இது வந்து நுண்ணியல். பேரியல் பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உலகளாவில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் வந்து பேரியல் பொருளாதாரம். ஸோ இப்படி நம்ம புரிஞ்சு படித்தோம் அப்படின்னா ஈஸியாக எல்லாத்தையுமே நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகே, சேம் டைம் நம்ம சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம், சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் படித்தா போதும். Okay, so first of all அப்போ நுண்ணியல் பொருளாதாரம்னா என்ன, பேரியல் பொருளாதாரம்னா என்ன, சேம் டைம் வந்து மணி பேங்கிங் அதாவது பண வங்கினா என்ன, அதை பற்றியுமே நம்ம வந்து படிக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு மூணு யூனிட்டு. அடுத்து இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக். ஸோ இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக்னா என்ன, இப்போ சர்வதேச அளவில் நம்ம இந்தியா ஒரு சில நாடோட நிறைய நாடோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றுமதி இறக்குமதி வந்து பண்ணுவாங்க. அப்போ அதனுடைய பண்புகள் கொள்கைகள் என்ன அப்படின்னு இதில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா GATT கேட்னா என்ன, சேம் டைம் வந்து WTO, same time Asian அமைப்புனா என்ன, சார்க் அமைப்புனா என்ன, பிரிக்ஸ் அமைப்புனா என்ன, இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஆல்ரெடி நம்ம நடத்தக்கூடிய ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை நீங்கள் ப்ராப்பராக அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது பற்றின வினாக்கள் வந்து கேட்டிருப்போம், இது எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? அப்போது பேசிக் என்னவோ அதை படிச்சுட்டு இந்த மாதிரி டிகிரி லெவல் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக எல்லாமே வந்து கவர் பண்ண முடியும். ஓகே, அடுத்து பப்ளிக் எக்கனாமிக். ஸோ பொது பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுலேயுமே வந்து ஒரு 4 டாபிக் வந்து கவர் ஆகுது. இதை நம்ம ஜஸ்ட் பார்த்தா மட்டும் போதுமானது. ஓகேவா? அடுத்து எக்கனாமிக் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட், அதாவது ஒரு காலகட்டத்தில் இந்திய பொருளாதாரம் தமிழ்நாட்டு பொருளாதாரம் ரொம்பவே டல்லாக இருந்துச்சு. பட் இப்போ 2025 வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா நாட்டை விட நம்ம நாடு வந்து நல்ல முன்னேற்ற பாதையில் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அதை பற்றியுமே வந்து இங்கே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து நிறைய சயின்டிஸ்ட் வந்து நிறையா கருத்துக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, அதையுமே நம்ம நல்லா இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 7 பொறுத்த மட்டும் environmental and economic and demography அதை பற்றி பார்க்கணும். இதுவுமே வந்து ஜஸ்ட் என்ன மேட்ரு அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது, மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து யூனிட் 8 யூனிட் 9 இந்த ரெண்டுலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் எக்கனாமிக்னா என்ன அதை பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அப்போ இருந்து இப்போ வரைக்குமே வந்து இந்தியன் எக்கனாமிக் வந்து என்னென்ன கண்டிஷனில் வந்து இருக்குது அதை பற்றி நம்ம பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம நியூஸ் பார்த்துருப்போம், நிதி ஆயோக் அந்த கூட்டத்துக்கு வந்து 4 வருஷமா வந்து நம்ம சிஎம் வந்து போகாம இருந்தாங்க. பட் இப்போ இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து போயிருந்தாங்க. அப்போ அதனுடைய கொள்கைகள் என்ன, நிதி ஆயோக்னா என்ன, நிதி ஆயோக்ல ஏன் எல்லா மாநிலங்களில் உள்ள சிஎம் மட்டும் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க, அதனுடைய கொள்கைகள் என்ன, அதை பத்தியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதை பொறுத்த மட்டும் ஐந்தாண்டு திட்டங்கள். ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு திட்டத்திலையுமே வந்து ஏதாவது சம்திங் ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு ப்ளஸ் இருக்கும், அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெயிலியரா, அப்போ அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். முதலாம் ஐந்தாண்டு திட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக படித்தோம் அப்படின்னா ஈஸியாகவே வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்த மட்டும் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே வந்து நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அப்போ இது எல்லாமே எங்கே இருக்கும், அதாவது அடிப்படை தகவல் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா நல்ல இன்டெப்த்தான தகவல் ஒரு டிகிரி லெவலில் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இதில் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இதை நம்ம கவர் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக இந்த சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து யூனிட் 10 பொறுத்த மட்டும் குவான்டிட்டிவ் மெத்தட்ஸ், அதாவது அளவீடு முறைகள், இதை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில டேட்டா எல்லாமே டேட்டா ப்ரோக்ராமிங் எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதையுமே வந்து நம்ம எக்கனாமிக் லெவலில் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ எம்ஏ எக்கனாமிக் படித்த எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் இந்த சிலபஸை பேஸ் பண்ணி யாரெல்லாம் நல்லா படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அப்போ நம்ம அகாடமியில் ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுக்கப்புறமா ப்ரைம் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த வீக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் யூனிட்டுக்கான Tamil medium English medium material வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் நரசிம்ம ராவ் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட்டு அந்த இது வந்து அப்டேட் ஆகும், அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே அதுவுமே வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு, அதுவும் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த சிலபஸ் வைஸ் நம்ம படித்தா மட்டும் போதும். சிலபஸை தாண்டி ஒருபோதும் நம்ம வந்து படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன இருக்கோ அந்த டாபிக் சார்ந்த தகவல் எல்லாத்தையுமே நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுத்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சார்க் அமைப்பு வந்து எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, இந்த சார்க் அமைப்பில் எந்தெந்த நாடுகள் வந்து உறுப்பினராக வந்திருக்காங்க, சேம் டைம் வந்து நம்ம இந்திய நாடு வந்து உறுப்பினராக இருக்கா இல்லையா, அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிரிக்ஸ் அமைப்புனா என்ன, நிதி ஆயோக்னா என்ன, ஜிஎஸ்டி எந்த நாட்டில் வந்து முத முத கொண்டு வந்தாங்க, நம்ம தமிழ்நாட்டில் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, சேம் டைம் வந்து நிதி ஆயோக்னா என்ன, நிதி ஆயோக்குடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து நம்ம நல்லா டீட்டெயிலாக படித்தோம் அப்படின்னா ஈஸியாக இந்த சிலபஸை நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேவா? எப்போதுமே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்காம நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், ஆல்ரெடி வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து டிகிரி லெவலில் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போது டிகிரி லெவல் எப்படி படிக்கணும், சிலபஸ் வைஸ் வந்து நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இதை மட்டும் நம்ம மேட்ச் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து கவர் பண்ண முடியும். இதுக்கு இடையில தமிழ் தகுதி தேர்வு அண்டு கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், அப்போ இதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஓவரால் எல்லாமே படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர பர்டிகுலராக நம்ம ஒன்றை மட்டும் படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் அது வந்து ஜஸ்ட் எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும்தான், அதில் பாஸ் பண்ணால் மட்டும் போதுமானது. ஆனால் மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் இது வந்து ஸ்கோரிங் டெஸ்ட்டு. அப்போது இந்த 150 மார்க்கில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜான சிவி போக முடியும். அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். ஓகே, ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எக்கனாமிக் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஒரு சிலர் மட்டும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்களுமே வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் அதை அப்ரோச் பண்ணி அந்த டெஸ்ட் எல்லாத்தையுமே அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறமா வரக்கூடிய டிகிரி லெவல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடிப்படையே தெரியாமல் டேரெக்டாக வந்து நீங்கள் UG PG reference book டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணினீங்க அப்படின்னா அடிப்படை என்னென்னு தெரியாமலே போயிடும். சேம் டைம் வந்து ஒரிஜினல் எக்ஸாமில் வந்து என்ன மேட்ரு அப்படிங்கிற மாதிரி புரியாமலே போயிடும். ஓகேவா? ஸோ அடிப்படை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த வீக்கில் நுண்ணியல் பொருளாதாரம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அலகு 1ல இருந்து ஃபுல் மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆகும். அதுக்கப்புறமா வந்து என்ன டெஸ்ட்டு என்ன டே அப்படிங்கிற மாதிரி ஃபர்தராக ஒன் பை ஒன்னாக வந்து அப்டேட் ஆகும். அதை நம்ம அகாடமி டீச்சர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வந்து material plus test batch English medium Tamil medium வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், கோஆப்ரேட் பண்ணுங்கள். சேம் டைம் புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை MA economics plus BEd படித்த எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் நெக்ஸ்ட்டு செகண்ட் யூனிட் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.